ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி வந்து headband என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். இந்த மாடலில் பின்ன போகிறேன், இந்த டிசைன். இப்போ இந்த பேட்டர்ன் என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் வந்து 2.5 மில்லிமீட்டர், சரி, 2.5 மில்லிமீட்டர் கம்பியும் இப்படி ஒரு வூல் பேண்ட், ரப்பர் பேண்ட் மாதிரி இப்படி வூல் பேண்ட்டும் ரெட் கலர் நூல். நீங்கள் என்ன கலர் நூலில் பின்ன போகிறீங்களோ பின்னலாம். அதுக்கு முதல் வந்து இப்போ இப்படி இதுக்கு பின்னிக்க முன்னமே முடிச்சு போட்டு வச்சுக்கொண்டு பின்னிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த வூல் பேண்ட்டுக்கு இதுக்குள்ளால் கொடுத்து இப்படி கொழுவி பின்னிக்க ஈஸி. இப்படி எடுத்து வச்சுக்கொண்டு பிடிச்சி வச்சுக்கொண்டு இப்படி பின்னிட்டு இந்த நூலையும் சேர்த்து இதோடைய வச்சு பின்னினீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஈஸி. இது 1 சிங்கிள் க்ரோஸு ரெண்டு, இதில் எந்த எண்ணணும் 1 சிங்கிள் க்ரோஸு 1 2 15 சிங்கிள் க்ரோஸு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், 2 3 4 5 6 7 இப்படி 15 பின்னுங்க. இப்போ வந்து 15 சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டேன். இப்போ அடுத்த வரி வந்து 1 2 3 செயின் பின்னிட்டு இப்படி திருப்பிட்டு இப்போ 15 டபுள் க்ரோஸே பின்ன எல்லாத்துக்குள்ளேயும் 1 1 டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். 1 இதையும் சேர்த்து நான் 1 2 3 4 இப்படி எல்லாத்துக்கையும் 1 டபுள் க்ரோஸே பின்னுங்க. 15 டபுள் க்ரோஸே வரும். இப்போ வந்து 14 பின்னிட்டேன். 15வது வந்து அந்த முதலாவது இப்போ வந்து 15 டபுள் க்ரோஸு பின்னிட்டேன். அடுத்த வரி வந்து 1 2 3 ஒவ்வொரு ஸ்டார்ட்டும் 3 செயின் தான் பின்னணும். 3 செயின் பின்னிட்டு பக்கத்து இருக்க 1 டபுள் crochet, 1 பக்கத்து வைக்க 1 டபுள் crochet, பக்கத்து வைக்க 1 டபுள் crochet, அதாவது 4 டபுள் crochet பின்னிட்டேன். பின்னிட்டு இப்போ 1 2 3 செயின் பின்னிட்டு இப்படியே வச்சுக்கொண்டு 1 2 3 4வதுக்குள்ளே கரெக்டாக கொடுத்து இப்படி எடுத்து வச்சுக்கொண்டு இப்படி எடுத்து வச்சுக்கொண்டு திரும்ப ரெண்டாந்தரம் கொடுத்து அப்படி எடுத்து வச்சுக்கணும். மூன்றாந்தரம் சரி மூன்று திருப்ப காட்டுறேன். 1 2 3 செயின் பின்னிட்டு 1 2 3 4வதுக்குள்ள இப்படி இப்படி சுற்றி இப்படி எடுத்து கொண்டு வந்து டிரெக்டாக இப்படி இழுத்து வச்சுருக்கணும். ஒன்றும் பின்னக்கூடாது. இப்படி வச்சுக்கொண்டு திரும்ப இதுக்குள்ளே கொடுத்து இப்படி எடுத்து வச்சுக்கணும். 2 இப்படி 5 தரம் பின்ன பண்ணணும். 3 4 5. இப்போ பார்த்தீங்கன்னா 5 தரம் கொடுத்து எடுத்துட்டேன். அப்படியே ரைட்டாக இழுத்து இப்படி எடுத்த மாட்டா இந்த டிசைன் வரும். இப்போ திரும்ப 1 2 3 இஞ்சால 3 செயின் பின்னாங்க, அதே மாதிரி இஞ்சால 3 செயின் பின்னிட்டு 1 2 3 4வதுக்குள்ளே அங்கால எப்படி விட்டோமோ அதே மாதிரி அந்த சரி சமனம் 1 2 3 ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிங்கிள் சாரி டபுள் க்ரோஸு பின்னணும். இப்போ இந்த 3 செயின் இருக்குது அதுக்கு பின்ன இப்போ 4 டபுள் க்ரோஸு, இங்கால 4 டபுள் க்ரோஸு, இங்கால 4 டபுள் க்ரோஸு. இப்போ அடுத்த வரி எப்படி பின்னணும்னா 1 2 3 3 செயின் பின்னி இப்படி திருப்பிட்டு 1 டபுள் க்ரோஸு. எப்போவுமே இந்த வரி அப்படியே அதே மாதிரியே தான் வரும், எந்த மாற்றமும் இருக்காது. ரெண்டு சைட்டும் அப்படி இப்படி வரும். இந்த 4 டபுள் க்ரோஸையும் எந்த மாற்றமும் வராது. அப்போ இது வந்து இப்படி ரைட்டாக சுற்றி எடுத்து இந்த நடுவுக்குள்ளே இப்படி எடுத்து டபுள் க்ரோஸை என்ன பண்ணணும், இந்த நடுவுக்குள்ளே 7 டபுள் க்ரோஸை என்ன பண்ணணும். 1 ஏன் ஒற்றையில் பின்னுறனாண்டா அப்போ தான் சரிசமனாக நடுவுக்கு பின்னிக்க சரிசமனாக வரும். அங்கால 3 இங்கால 3 நடுவில் பின்னுவோம். அப்போ 3 4 5 6 7. இப்போ 7 டபுள் க்ரோஸே பின்னிருக்கேன். இப்போ அடுத்தல இதே டிசைன் இங்கே வரும். அப்போ என்னென்னா இங்கால 3 இங்கால 3 வந்தால் அந்த நடுவுக்கு நாலாவதுக்குள்ளே நாங்கள் பின்னிக்க நல்லா நடுவில் இருக்குது. இப்போ கரெக்டாக இங்கே இப்போ செயின் ஒன்றும் பின்னாமல் கரெக்டாக பின்னான் இங்கே பாருங்க. அதே மாதிரி இங்காலையும் கரெக்டாக பின்ன 4 டபுள் க்ரோஷே 1 2 3 4 4 டபுள் க்ரோஸு பின்னியாச்சு. இப்போ 1 2 3 செயின். இது வளமையாக மாறாது. அப்படியே ஃபுல்லாக எவ்வளோ நீட்டுக்கு உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ நீட்டுக்கு இதுதான் வரும். நடுவில் மட்டும்தான் ஒன்றை விட்டு ஒன்று மாறி வரும். அப்போ 4 பின்னியாச்சு. இப்போ இந்த பேட்டர்ன் இங்கே வரப்போகுது. அப்போ 1 2 3 செயின் பின்னிட்டு 1 2 3 நாலாவதுக்குள்ள, அதாவது 7 டபுள் க்ரோஸ் பின்னா அது என்ன நடுவுக்குள்ள இப்படி கீழே பின்னின மாதிரி பின்ன 3 செயின். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி 3 செயின் பின்னி அப்படியே கொடுத்து எடுத்து அப்படியே இதுக்குள்ளால கொடுத்து இழுத்து வச்சுக்கொண்டு திருப்ப இதுக்கால கொடுத்து இழுத்து வச்சுக்கொண்டு 2 3 4 5 அப்படியே அந்த 5 காலையும் அப்படியே கொடுத்து கரெக்டாக இழுத்துட்டு 1 2 3 செயின் பின்னிட்டு வழக்கம் போல் இதுக்கு மேலே ஒவ்வொன்றுக்கு மேலே 1 டபுள் க்ரோஸே, அதாவது 4 டபுள் க்ரோஸே வரும் தனித்தனியாக. இப்போ பின்ன இப்போ அடுத்த வரி வந்து இந்த டிசைன் வரப்போகுது. 1 2 3 1 double crochet 1 double crochet 1 double crochet பின்னிட்டு இப்போ நடுவிக்க இது இந்த நடுவிக்க 7 டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். 1 2 3 4 5 6 7 7 பின்னிட்டேன். இப்போ இதுக்குள்ளே வந்து 1 double crochet, 1 double crochet, 1 double crochet, 1 double crochet பின்னிட்டு திருப்ப 1 2 3 3 செயின் பின்னிச்சு இந்த பேட்டர்ன் ஒன்றை விட்டு ஒரு பின்னுற அந்த பேட்டர்ன் வந்து கொண்டு இருக்கும். இப்படி ஃபுல்லாக உங்களுக்கு எவ்வளோத்துக்கு தலையின் சுற்றளவுக்கு வேணுமோ அதை அளந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பின்னணும். இது வந்து ஒரு 2 வயசு பிள்ளைக்கான தலையின் சுற்றளவுக்கு பின்னிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இங்கே தண்ணினா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24. இது வந்து 2 3 4 வயசுக்கான காணும்னு நினைக்கிறேன். சில ஈரதான கொஞ்சம் கூட பெரியாக்களும் இப்படி நீங்கள் இந்த தலை சுற்றளவுக்கிட்ட இதையும் சேர்த்து அளந்து நீங்கள் பின்னினீங்கன்னா ஈஸி. இப்போ வந்து நான் 1 2 3 செயின் பின்னிட்டு மற்ற பக்கம் பின்னின மாதிரியே நான் பின்ன 1 டபுள் க்ரோஸ் எல்லாத்துக்கும் பின்னிட்டு 1 2 3 4 5 6 7 10 11 12 13 14 15. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மாதிரியே பின்னிட்டேன். இப்போ வந்து சரியான பக்கம் இப்படி வச்சுக்கொண்டு இந்த பக்கம் பூல் பேண்டுக்குள்ள பின்ன போகிறேன். எப்படி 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 வளமாக வருதோ உங்களுக்கு எப்படி வச்சு பின்ன வளமோ அப்படி வச்சு பின்னுங்க. எனக்கு இது கீழே விட்டு பின்னிட்டேன்.
எப்படி உங்களுக்கு வளம் வருதோ அப்படி வச்சு பின்னுங்க. நான் சும்மா அப்படியே வச்சு கொண்டு இருப்பேன். இது கலரை கொடுத்துட்டு இப்படி கொடுத்துட்டு இந்த நூலை இதுக்குள்ளால எடுத்துட்டு பின்ன போகிறேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படியே ஒன் சிங்கிள் க்ரோஷே நான் கரெக்டாக சேர்த்து வச்சுக்கொண்டு டைம்கள் கூட இருக்குது. அப்படி இப்படி என்னதுனால அது பின்னி காட்டிக்க நாங்கள் பார்த்து சொல்லியிருக்கேன். சில டைம்கள் கூடவா இருக்குது. நீங்கள் பின்னி பழகிட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு பின்னிடுங்க. இதை டக்கு டக்குன்னு இப்போ இழுத்துட்டு நூலை வச்சுட்டு டைட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்க. மிச்ச நூலை கொண்டு வந்து ஒட்ட விட்டக்கூடாது. அப்போ இந்த பின்னல் நூலுகள் என்னடா கலண்டு எல்லாம் கலண்டு போயிடும். இந்த நூலை தெரியாமல் இங்கே நான் சரி விட்டீங்கன்னா சரி. எப்படி எல்லாம் ஊசி இருந்தால் நீங்கள் ஊசியில் கொழுவலாம், கம்பியால் கொழுவலாம். எப்படி என்னாலும் உங்களுக்கு ஈஸி கேட்ட மாதிரி நூலை மறைச்சி கொஞ்சம் விட்டு விட்டுட்டு மிச்சத்தை வெட்டி விட்டால் சரி.
வெட்ட வைக்க கவனம், பின்னினதை வெட்டினா எல்லாம் கலந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி headband, ரொம்ப ரொம்ப ஈஸியான headband ரெடி. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஹெட்பேனுக்கு என்னென்ன பூவை எப்படி பூ வைக்கலாம்னு சொல்லி பூ பின்னி போடுறேன். அடுத்த வீடியோவில் பாருங்க. இப்போ வீடியோ ஆகலம் கூடிடுமாண்டுன்னு டைம் கூடிடுமாண்டாக்கா இதிலே போடையில் நீங்கள் இப்போ.